மாணவிகளே, உங்க வேண்டுகோளுக்கு இணங்க நம் பாடப்பகுதியான என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Manimegalai யோட சிறை கோட்டத்தை அறக்கோட்டமாக்கிய காதை அதான் பார்க்க போறோம். Manimegalai ய மணிமேகலா தெய்வம் வந்து மணிப்பள்ள தீவுல கொண்டு விடுது. இதுதான் அப்படிதான் ஆரம்பிக்குது. அங்க கோமுகி பொய்கை அப்படின்ற ஒரு பொய்கை இருக்கு. அந்த பொய்கையில Manimegalai க்கு ஒரு அமுத சுரபி கிடைக்குது. அந்த அமுத சுரபியை வந்து யாரு கிடைச்சது இதுக்கு முன்னாடி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆபுத்திரனுக்கு கிடைச்சது. யாரு மூலமா? சிந்தாதேவி தெய்வம் மூலமா கிடைச்சது. அது வந்து ஆபுத்திரன் வந்து பாத்திர மரபுக்குரிய காதை அதுல வரும். சரி, அந்த பொய்கையில அந்த பாத்திரத்தோட சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வைகாசி திங்கள், அதாவது வைகாசி மாதம் பௌர்ணமி என்று வருடத்திற்கு ஒரு முறை அந்த பாத்திரமானது, அந்த அமுத சுரபியானது அந்த பொய்கையில அந்த குளத்துல இருந்து மேல வரும். அதான் அறத்தில் சிறந்தவர்கள் யாரோ அவங்க கையில கிடைக்கும். அது ஆணோ பெண்ணோ யாரோ அவங்க கையில கிடைக்கும். அதான் அந்த பாத்திரத்தோட சிறப்பு. அப்படி யாரும் வரல அப்படின்னா